Hello friends, welcome to Idhu En Samayal. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னா, எங்கள் வீட்டில் அந்த பாதாம் மரத்துலேருந்து இலை ஃபுல்லும் பாருங்கள், நல்ல மஞ்சள் கலர்லேயும் பச்சை கலர்லேயும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதில் வேறு எல்லா இலையும் அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து கீழே விழுந்துருது. அது பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. எங்கள் அத்தை வந்து யூஎஸில் வந்து எங்கள் அண்ணி இருக்காங்க. அப்பப்போ அந்த மாதிரி இந்த இலை உதிர் காலத்துலலாம் அந்த மரங்கள்லேருந்து அந்த இலைகள்லாம் விழுந்துக்கிட்டு இருக்குதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டு வாசல்லையும் பாதாம் இலைகள்லாம் விழுந்து கிடக்கு பாருங்க. அழகாக இருக்குல்ல, பெரிய பெரிய இலையாக இருக்குது. எனக்கு அந்த பூ இலை ஏதாவது இப்படி விழுந்துருந்ததுனால ரொம்ப பிடிக்கும். நான் அவ்வளோவுக்கும் இன்றைக்கி காலையில் அவ்வளோ இலையை எடுத்து போட்டு எரிச்சிருக்கேன். எல்லாம் காஞ்சி காஞ்சி இருந்ததுன்னு பாருங்க. எவ்வளோ இலையை வந்து பறித்து போட்டிருக்கேன் பாருங்க. எரித்து போட்டும் அது அப்படி தான் விழுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதான் உங்களுக்கு ஒரு குட்டி ஷார்ட்ஸ்.